சரி, ஒரு ஃபிட்ஸ் வந்த பேஷண்ட்டை நம்ம எப்படி கையாளணும் அப்படின்னு, ஃபிட்ஸ் வந்ததுன்னா அப்படியே விட்டுறலாமா, எவ்வளோ நேரம் பொறுத்து இருக்கணும் அப்படின்னு. யூஸ்வலாக ஃபிட்ஸ் வந்தவங்களை வந்து நம்ம போட்டு கையை பிடிச்சு முறுக்கிறது, கையை அப்படியே வெட்டாம வச்சிருக்கிறது, அந்த மாதிரி அவங்கள வந்து அடக்கக்கூடாது. ஸோ அது அவங்களுக்கு இன்னமும் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸை தான் வந்து ஜாஸ்தியாகும். ஸோ அவங்களுக்கு வந்து வெட்டு வர ஆரம்பிக்குது அப்படின்னா அவங்க பட்டன்ஸ்லாம் ஏதாவது டைட்டாக போட்டிருந்தாங்க, இடுப்புல பெல்ட் எல்லாம் டைட்டாக போட்டிருந்தாங்க, பேண்ட்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க ஆடைகளை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணணும். ஸோ பெண்களாக இருந்தாங்கன்னா மற்றொரு பெண்களோட, அதாவது அவங்க ஒருத்தர் யாராவது அருகாமையில் தெரிந்தவங்களோட ஒப்புதலோட ஸோ உள்ளாடைகளை வந்து கொஞ்சம் தளர்த்தணும். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணணும்னா தளர்த்திட்டு அவங்கள ஃப்ரீயாக விடணும். இந்த வெட்டு வருகின்ற பொழுது கையில இரும்பு கொடுக்கறது, கத்தி கொடுக்கறது, ராடு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான. ஆக்சுவலா இந்த நேரத்துல என்ன ஆகும் அப்படின்னா அவங்க மசில் தசைகள் வந்து பயங்கரமா ஸ்பாஸ்டிக் ஆகும், ஒரு ஸ்டிஃப்னஸ் ஆகும். ஸோ நம்ம கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் அது ரொம்ப நேரமா அவர்கள் இறுக்கி பிடிச்சிருக்க மாதிரி இருக்கும். ஸோ அப்புறம் தளர்ந்து அவர்கள் நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த மாதிரி பொருட்களை நம்ம கொடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா அவர்கள் அவங்களையே குத்திட்டு டேமேஜ் பண்ணிக்கக்கூடிய நிலைமை வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம அவங்கள இது பண்ணக்கூடாது, ஃப்ரீயா விட்டுறணும். கையில இதை பிடிச்சா, இரும்பு ராடை பிடிச்சா வந்து பாத்தீங்கன்னா ஃபிட்ஸ் குறையும், நிற்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தவறான கருத்து. ஆனா இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த நாக்கு வந்து கடித்து கொள்வார்கள். ஸோ கடிச்சிட்டாங்க, நாக்கு கடித்துட்டாங்கன்னா அப்ப நாக்குக்கு ஏதாவது பிரச்சனைகளும் துண்டிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதிரி பண்ணும் பொழுது அவங்க அந்த நாக்கு தடித்தல், கொஞ்சம் கழுத்து பின்னோக்கி இருக்கிறதுனால சுவாசத்துல வந்து சில சமயம் அவங்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் போன்றவை வந்து ஏற்படும். ஸோ அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்கள் நாக்கு தடிக்காதவாறு நார்மலா ஸ்பூன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சைட்ல வச்சிருக்கணும். அவங்க நாக்கை கடிக்காத மாதிரி மட்டும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா போதும். ஸோ ஸ்லோ பை ஸ்லோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ரிலாக்ஸ்ட் ஆயிடுவாங்க. ஆனா பார்க்கணும், இப்போ ஒரு ஃபிட்ஸ் வந்து ஸ்டாப் ஆயிட்டு அடுத்து உடனே வந்து ஃபிட்ஸ் கண்டினியூ ஆகுது, இல்ல ஐந்து நிமிடத்திற்கு மேல் ஃபிட்ஸ் தொடர்ந்து ஏற்படுகிறது அப்படின்னா காலதாமதம் செய்யாமல் நம்ம உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா மருத்துவமனைக்கு விரைந்து செல்லணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபிட்ஸ் நடக்கிற இடத்துல சுத்தி நின்று அவர்களுக்கு வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.